ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது bigboss வந்து ஜாக்லினை கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் ஒரு சில விஷயங்கள் வச்சு செஞ்சார், கலாய்ச்சார். நான் என்ன சொன்ன நேற்று, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். அந்த விஷயங்கள் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிருக்கேன், போய் பாருங்கள். அதை தொடர்ந்து இப்போ வந்து ஒரு விஷயத்தை வைக்கிறார். இப்போ சொன்ன விஷயங்கள் தான் நம்ம இந்த promo ஒன்ல வந்து பார்த்த விஷயங்கள்லாம் வருது, சண்டை வருது. என்னென்னா ஜாக்லின் வந்து சொல்லி கலாய்ச்சிருப்பாங்க ஒரு ஒருத்தரையாக வந்துட்டு, இந்த மாதிரி தீபக் இது தேவைப்படுது, அதுக்கப்புறம் ராணுவுக்கு இது தேவைப்படுது, அதுக்கப்புறம் சத்யாவுக்கு இது தேவைப்படுதுன்னு சத்யா டென்ஷன் ஆகிட்டு வெளியே போயிருப்பார். இன்னும் திடீர்னு வந்துட்டு ஜாக்லின் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே, எதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்ம பிக் பாஸை கொம்பு சீவி விட்டுருக்காரு நம்ம ஜாக்லின். என்னென்னா ஜாக்லினை வந்து முதல் புரட்டி எடுத்துட்டார். அதுலேயே அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. நேற்று நான் சொன்னதை நீங்கள் செய்யவே இல்லையேன்ட்டார். இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒருத்தருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாரல் வேல்யூ இருக்கும். அவங்களுக்கு என்னென்ன மாரல் வேல்யூ தேவைப்படுதுன்னு நீங்கள் நல்லா அனலைசிஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் தான் சொல்கிறார். இதை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்கிறாரு. அப்போ இவங்களுக்கு டவுட் வருது, நான் அதை வந்து கதை மாதிரி அவங்களுக்கு சொல்லணுமா இல்லை தனித்தனியாக அவங்களுக்கு சொல்லிடவா அப்படின்னா திடீர்னு க நிறுத்துறார் ஜாக்லின் bigboss. அம்மா நீங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்குன்னு சொன்னீங்க, அங்கேருந்து வந்தவங்க கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஞ்சு கற்றுருக்கணும், ஆனால் நீங்கள் ஃப்ரெஞ்சு கற்றுக்கவே இல்லை, இதுதான் உங்களோட மாரல் வேல்யூ. இப்போ புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டார். அங்கே இருந்திருந்தா அதை பண்ணியிருக்கணும், அதை நீங்கள் செய்யலை, அப்போ அதான மாரல் வேல்யூ. அதே மாதிரி அங்கே இருக்கவங்க அதை செய்யலை, அந்த மாதிரி அவங்களுக்கு நீங்கள் வச்சு செய்யுங்கன்ற மாதிரி அவர் சொல்லி விட்டார். இதில் கூட வேறு என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த வீட்டில் ஒரு சில பேர் மட்டும்தான் நேர்மையாக நான் நினச்ச மாதிரியே வந்து நடந்துக்கிறாங்கன்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேன். அந்த ஒரு சில பேரில் நீங்களும் ஒருத்தங்க, அதனால் கரெக்டாக நீங்கள் பண்ணுவீங்க நான் நம்புறேன்ற மாதிரி கொம்பு நல்லா சீவி விட்டார் ஜாக்லின். இப்போ பாருங்கள் எப்படி பண்ணுறான்னு, ஏன்னா அதுக்கு முன்னாடி கலாய்ச்சி விட்டார், இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டார். அதனாலே என்ன பண்ணுறாங்க, அந்த promo ல வந்த மாதிரி ஒரு ஒருக்கும் தனித்தனியாக வந்து அடிக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டாங்க, நான் இப்போ பேசுறதை வச்சு கண்டிப்பாக சண்டை வரும், பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஸோ அதன் மூலமாக நல்லா வெடிச்சு அந்த சண்டையை உருவாக்கி இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு வரும் அந்த சண்டைகளை. ஏன்னா இப்போ தான் வந்து bigboss அனுப்பிச்சி விட்ருக்காரு உள்ள, இப்போ லைவ்ல வரும், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். ஏற்கனவே ஜாக்லினுக்கு வந்து ஜெகஜோதியாக போயிட்டுருக்கு, இதை bigboss வேறு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா அவங்களும் பண்ணி பாவம் வந்துட்டு வெளியே ரசிகர்லாம் போட்டு வெளுன்னு வெளுக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.